எனக்கு சீமானை பற்றி ஒரு சின்ன சந்தேகம். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைக்கி டேட் வரைக்கும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கார். வீட்டில் நான் என் பொண்டாட்டிகிட்ட குறை சொன்னாலே செருப்பு கழட்டி அடிப்பா. ஆனால் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அவர் இன்றைக்கி டேட் வரைக்கும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கார், குறை சொல்லிக்கிட்டே இருக்கார். பாலான்னு சொல்லிட்டு இந்த டிவி சீரியல் நடிகர் பையன் ஒருத்தன் வந்தான். பண்ணுற உதவிலாம் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. இவர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ராயலில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கார். இவர் ஏன் உதவி பண்ணிட்டு குறை சொல்லாமல் வேண்டாமான்னு யோசிக்கக்கூடாது? இதையும் நான் ஏகப்பட்ட தடவை கேட்டுட்டேன், நீங்களும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. பாலா ஏகப்பட்ட உதவி செய்கிறாப்புல, அவரோட சேர்ந்து ராகவா லாரன்ஸ் ஏகப்பட்ட உதவி செய்கிறாப்புல. அதை விட சேர்ந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு குட்டி பையன் சோஃபா விற்கிறவன், அவன் எடுத்துகிட்டு வந்து 30,000 ரூபா வந்து மாற்றுறதுக்காக கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறாப்புல. அப்புறம் என்னென்னா எஸ்ஜே சூர்யா நம்மளோட ரொம்ப பிடிச்ச நடிகர், இவர் வந்து ஒரு டிராக்டர் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அன்னைக்கு டேட்லேருந்து இவங்க வரைக்கும் கொலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து எதிர்கட்சியாக இருக்கவங்க, இந்த சென்டரில் எதிர்கட்சியாக இருக்கவங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறனால மக்களுக்கு ஏதாவது லாபம் உண்டா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு பார்க்குறேன். 80 வருஷமாக இவங்க குறை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அதான் என்ன காரணம்னு தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.